வணக்கம் நண்பர்களே. போன பதிவில் வந்து மாடசாமியை பற்றி பார்த்தோம், தளவாய் மாடசாமியை பற்றி பார்த்தோம், கருப்பசாமியை பற்றி பார்த்தோம். அதில் வந்து எந்தெந்த சாமிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னு பார்ப்போம். இப்போ நம்ம இந்த பதிவில் வந்து ஸ்ரீ பரமநாத ஐயனார் திருக்கோயில் விசேஷத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னம்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை நெடுஞ்சாலை வந்து ஒரு 9 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து சூரக்கோட்டை கிராமத்தில் வந்து இந்த கோயில் வந்து இருக்குது. மற்ற ஏகப்பட்ட ஐயனார் இருக்கார். ஏன் இந்த ஐயனாரை பற்றி போடணும் அப்படின்னோம்னா, மற்ற கோயிலில் உள்ள ஐயனார் வந்து சாந்த சுரூபமாகவும் இருப்பாங்க. இந்த கோயில் வந்த ஐயனார் வந்து கொஞ்சம் ஆங்கார சுரூபமாக வந்து இருக்காங்க. இந்த கோயிலில் வந்து ஐயனார் வந்து ஏன் மற்ற கோயில் ஐயனாருக்கும் இந்த கோயில் ஐயனாருக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னா, அதாவது சொரிமுத்து ஐயனார் இருக்கார், கற்குவேல் ஐயனார் இருக்கார், அருஞ்சுனை காத்த ஐயனார் இருக்கார், சிறைகாத்த ஐயனார் இருக்கார், வழிவிட்ட ஐயனார் இருக்கார். மற்ற கோயில் ஐயனாருக்கும் இந்த கோயில் ஐயனாருக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, கொஞ்சம் விசேஷமும் இருக்குது. இந்த கோயிலில் வந்து இப்போ இந்த கோயிலில் உள்ள ஐயனார் வந்து பூர்ணா புஷ்கலையோட தான் சேர்ந்து வந்து அருள்பாலிக்கிறாங்க. அப்புறம் வந்து மதுரை வீரன் வந்து பொம்மி, அப்புறம் வெள்ளையம்மாளோட வந்து சேர்ந்து இருக்காங்க. அப்புறம் பேச்சியம்மா, முனீஸ்வரன், பாபர், அப்புறம் நாகம்மன் சன்னதி போல பல சன்னதிகள் வந்து இங்கே வந்து இருக்குது. சன்னதிகள் இருந்து இந்த ஊர் எல்லையில இருந்து சூரக்கோட்டை கிராமத்தை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, மற்ற தேவதைகளையும் ஐயனாரும் சேர்ந்து காப்பாற்றிட்டு வர்றாங்க. இந்த கோயிலில் உள்ள ஐயனார் மற்ற கோயிலில் உள்ள ஐயனாருக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னம்னா, இது ஒரு காளி கோயில் மாதிரி. இப்போ காளி கோயிலில் நீதி கேட்டு ஏதாவது ஒரு சீட்டு கட்டணும் அப்படின்னம்னா காளி தண்டிப்பா அப்படின்ற மாதிரி, இந்த கோயிலில் உள்ள ஐயனார் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னம்னா, அநீதியால் பாதிக்கப்பட்டவங்க, அநீதியால் தண்டிக்கப்பட்டவங்க, பொருள் களவு போனவங்க வந்து கோயிலில் வந்து ஐயனார்கிட்ட வந்து சீட்டு கட்டு முறையாக வந்து வழிபட்டாங்க அப்படின்னம்னா ஐயனார் வந்து அந்த அநீதிக்கு வந்து நீதி கொடுப்பார் அப்படின்னுவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம். இந்த ஐயனாருக்கு பேர் வந்து சூரக்கோட்டை ஸ்ரீ பரமநாத ஐயனார். அதாவது வழக்கு சீட்டை கட்டினால் நீதி வழங்கும் ஐயனார். வழக்கு சீட்டுன்றது வந்து அநீதியால் பாதிக்கப்பட்டவங்க வந்து எனக்கு இந்த மாதிரி பாதிப்பு வந்துருச்சு, ஒருத்தவங்க எனக்கு அநீதி இழைச்சிட்டாங்க அப்படின்ற வந்து ஒரு சீட்டில் வந்து இங்கே வந்து கட்டி இந்த ஐயனாருக்கு வந்து பூஜை பண்ணிட்டாங்க அப்படின்னம்னா அந்த ஐயனார் வந்து அவங்களுக்கு வந்து நீதி வழங்குவார் அப்படின்ற ஒரு இது இன்னும் அந்த கிராமத்தில் ஒரு ஐதீகமாக இருக்குது. ரெண்டாவது, ஒரு பொருள் களவு போயிடுச்சு, நம்மளோட சொந்த பொருள் உழைத்த பொருள் களவு போயிடுச்சு அப்படின்னம்னா இன்னும் வந்து இந்த ஐயனார்கிட்ட வந்து ஒரு சீட்டு கட்டி பிராதுன்னு சொல்லுவாங்க, அந்த சீட்டை கட்டி சீட்டு கட்டி வந்து இந்த ஐயனாரை வந்து வழிபட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்களாம். பிரார்த்தனை பண்ணிட்டு போனோம்னா களவு போன பொருள் வந்து கான வந்து நீதி வந்து இன்னும் கிடைக்கிதுன்னு வந்து ஐதீகமாக. இந்த கோயிலில் வந்து மற்ற ஐயனாரை போலவே வந்து மதுரை வீரன், முனியாண்டி பேச்சி இவங்க எல்லாமே உக்கிர தெய்வமாக இருக்காங்க. இவங்களும் அந்த கிராமத்தை எல்லையில் அமைந்து ஸோ இந்த கிராமத்தை வந்து காத்து அருளாங்க. அப்புறம் அந்த தஞ்சாவூர் டு பட்டுக்கோட்டை நெடுஞ்சாலையில் நிறைய போகிறவங்கள வந்து காத்து அருள்றாங்க. இன்னும் அந்த மக்களால் வந்து ஒரு நம்பிக்கையான தெய்வமாக வந்து சூரக்கோட்டை கிராமத்தில் வந்து நம்பிக்கையான தெய்வமாக வந்து வணங்கக்கூடிய தெய்வமாக இருந்து இந்த ஐயனார் இருக்கார்.